இங்கே கீழே கீழே வச்சு பேனல்.
வணக்கம். இன்றைக்கி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பக்கம் படப்பள்ளின்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் எழுநூற்றி பத்து அடி, ஐநூறு அடிக்கு மூவாயிரம் what B L D C motor erection பண்ணியிருக்கோம். பைப்பு ஒயரு கஸ்டமரே கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸ்ட்ரா மீட்டிங் பெண்டு என்ஆர்வி எல்லாமே. நம்ம வந்து ரோப்பு, மோட்டாரு, பேனலு, ஸ்ட்ரக்சரு, மற்ற லேபர் அதுக்கான காஸ்ட்டு மட்டும் தான் போட போகிறோம். தண்ணி மேலேயே இருக்குது, போரில் நல்லா வந்துட்டுருக்கு. ஒன்னே கால் டெலிவரி பைப் ஆல்ரெடி அவங்க எக்ஸிஸ்டிங் வச்சுருந்தாங்க. ஏசி மோட்டார் எரெக்ஷன் பண்ணி அதை எடுத்துகிட்டு கருப்பு ஹவுஸ் வச்சுருந்தாங்க. கம்ப்ரஸரும் ஆல்ரெடி போட்டிருக்காங்க. அந்த மோட்டாருக்கான பைப் எடுத்து போட்டிருக்கோம். பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். தண்ணி நல்லா வந்துட்டுருக்கு. ஒரு மூணு நாலு தூரம் நல்லா ப்ரெஷராக போய் விழுந்துட்டுருக்கு. மோட்டார் ஒன்பது ஆம்ஸ் மேலே போகுது. வெயில் நல்லா அருமையாக இருக்குது. இங்கேருந்து ஒரு முந்நூறு அடி டிஸ்டன்ஸில் செட்டு மேலே ஃபிட் பண்ண போகிறோம். முன்னாடி எங்கே அந்த செட்டுக்கு மேலே ஃபிட் பண்ண போகிறோம். டெஸ்டிங் வந்து இங்கே கீழே போட்டிருக்கோம். லேட்டாக வந்ததுனால ஈவினிங் வெயில் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே எரெக்ஷன் பண்ணி டெஸ்டிங் ஓட்டியாச்சு. ஓட்டி முடிச்சுட்டு பேனல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு டெஸ்டிங் ஓட்டிட்டு எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். சுற்றியும் பனைமரம் தான் இருக்குது. பேனசோனிக் ஆங்கர் ஐநூற்றி ஐம்பது வாட்டு மோனோ பேசியல், இங்கே பை பேசியல் வேண்டாம். செட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே ஏற்கனவே போட போகிறோம் அப்படின்ட்டாங்க. மோட்டார் வந்து ஒன்பது ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போது எட்டு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். செட் அங்கே இருக்குது. அந்த இடத்துல மேலே மாட்டுக்கொட்டகைக்கு மேலே போட போகிறோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஈவினிங் நாலரை மணி ஆக போகுது. ஒர்க்கு மேலேன்றதுனால சில்லற ஒர்க் இழுத்துருச்சு. இந்த பக்கம் லைட்னிங் அரெஸ்டர் இந்த மூலையில் வச்சுருக்கோம். அவங்க வாஸ்து பிரகாரம் அந்த மூலை தான் வந்து பார்த்திங்கன்னா சவுத் சவுத் வெஸ்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா மேடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வைக்க சொல்லிட்டாங்க. இங்கேருந்து பார்த்திங்கன்னா முந்நூறு அடி டிஸ்டன்ஸில் போர்வெல் இருக்குது. அந்த பனைமரம் வண்டியெல்லாம் தெரியும். அந்த ஏரியாவுக்கு ரைட் சைடில் இருக்குது. வயர் அங்கேருந்து வந்துட்டுருக்கு. சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துக்குமே லைன் கொடுக்க சொல்லிட்டாங்க. எமர்ஜென்சிக்கு வேணும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்த பண்ணையம் ஆடு மாடு கோழி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டெஸ்ட்டு ஓட்டியாச்சு. ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் ஓடிச்சு. போரில் ஈல்டு வந்து ஒரு முந்நூற்றம்பது அடிக்கு கீழே தான். ஸ்டார்டிங் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மேலேயே இருக்குது. ஒன் ஹவர் நல்லா ஃபுல் ப்ரெஷரில் வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே டவுன் ஆக ஆரம்பிச்சிடுது. அதுக்கப்புறம் ஒரே லெவலாக போய்கிட்டு இருக்கு. கம்ப்ளீட்டாக வந்து செட்டு மேலேயே போட்டாச்சு. இவங்களுக்கு மூணு நாலு செட்டு இருக்குது சுற்றியுமே. இந்த செட்டு வந்து கரெக்டாக ப்ராப்பராக இருந்தது. அதனால் இந்த செட்டு மேலே போட்டு கொடுத்துட்டோம். மோட்டார் மூவாயிரம் watt B L D C A C D C hybrid motor. Head நூற்றி அறுபது மீட்ரு. வாட்டர் மேக்ஸிமம் பதினாலாயிரம் litre per hour. Motor run ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டில் ஓடிக்கிட்டு இருக்குது. டைம் வந்து அஞ்சே கால் ஆக போகுது. ஏழு புள்ளி ஒன்பது ஆம்ஸில் போயிட்டுருக்கு. வாட்ஸ் வந்து ரெண்டாயிரம். வோல்டேஜ் நூற்றி எழுபத்தி எட்டு டு நூற்றி எண்பது அந்த ரேஞ்ச் போயிட்டு போயிடுது. ஆர்பிஎம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், நாலாயிரம் ஆர்பிஎம் வரைக்கும் போகும் ஸ்பீடு. வோல்டேஜ் கம்மியாக இருக்குது. ஏழு புள்ளி எட்டு, ஏழு புள்ளி ஒன்பது. இது கரண்ட்டு. கீழே இருக்கிற எம்சிபி சோலார் சேஞ்ச் ஓவர் பண்ணி கொடுத்துருக்கோம் தனியாக. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம்.
கரண்ட்டில் கொடுத்துருக்கோம். ஏழு புள்ளி எட்டு ஆம்ஸில் லோடு போயிட்டுருக்கு. தண்ணியோட ப்ரெஷர் எந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. காலையிலேருந்து பாஞ்சிட்டு இருந்தது. ஆஃப் பண்ணி விட்டேன் ஒன் ஹவர் அப்படின்னா தண்ணியோட ப்ரெஷர் நல்லா அருமையாக இருக்குது. வீட்டான இருக்குது சோலார் பேனல். இப்போது அஞ்சு டைம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. Zero point eight zero point seven ஆம்ஸில் தான் ஓடிட்டு இருந்தது. பதினாலு ஹெச்பி ஆயில் என்ஜினு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைனமோ டபுள் ஹெட் டைனமோ வச்சு ஓட்டிகிட்ருக்காங்க. ரெண்டு வெரைட்டி ஆஃப் மோட்டார்ஸ் எல்லாம் வச்சு ஓட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கம்ப்ரஸர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜெனரேட்டர் டைனமோ வச்சு அஞ்சு ஹெச்பி ஏசி மோட்டார் போட்டிருக்காங்க. எல்லாம் தொட்டி கட்டி அதுவும் கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லிட்டு இப்போ சோலாருக்கு வந்திருக்காங்க. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம்.
ஏன் மோட்டர் ஓடுது?
என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணமோ அதுக்கான ரேட் மட்டும் தான் கொடுப்போம்.
மிஸ்டர்
மற்ற கஸ்டமர் கொடுத்தது வந்து பில்லில் ஆட் பண்ண மாட்டோம்.
எங்க இருக்கிற? ஆ.